அம்மா பிள்ளை நீங்க எப்ப கண்டுபிடிச்சீங்க?
கல்யாணம் பண்ண உடனே எல்லாருக்கும் வந்து ஃபர்ஸ்ட் நைட் நடக்கும். ஸோ அப்போல்லாம் நார்மலாக தான் பேசினாரு, எதுவும் இல்லை. திடீர்னு வந்து கண் கலங்க ஆரம்பிச்சிட்டாரு.
என்ன இது?
ஃபர்ஸ்ட் நைட்லயா?
ஆமா.
ஓகே.
என் மேல உள்ள காதல்னால கண் கலங்குறாரு அப்படின்ற மாதிரி நான் நினைக்கும் போது சொன்னாரு. எனக்கு ஒரு பேரதிர்ச்சி ஆயிடுச்சு. என்ன சொன்னாருன்னா,
ருக்கோ ஜரா சபர் கரோ.
எப்பவுமே நான் எங்க அம்மா மேல கால் போட்டு தான் தூங்குவேன். முதல் முறையா எங்க அம்மாவை பிரிஞ்சு நான் உங்க கூட தூங்க போறேன்.
ஒத்த ரோசா பிள்ளைய ரொம்ப அற்புதமா வளர்த்திருக்கம்மா.
அரேஞ்ச் மேரேஜ் தான் இருந்தாலும் வந்து அவர்கிட்ட வந்து கொஞ்சம் ஒரு லவ் மேரேஜ் மாதிரி அந்த ஒரு கனெக்ஷன் இருக்கணும் அப்படின்றதுனால அவருக்கு உட்காந்து நான் வந்து ஒரு ரொமான்டிக்கா பாட்டு பாடுறது, அவர் கண்ணை பார்த்து பேசுறது, அதெல்லாம் நான் பண்ணுவேன். அட்லீஸ்ட்
என்ன ஒரு புத்திசாலித்தனம்.
அட்லீஸ்ட் நல்லா இருக்கு நல்லா இல்ல அப்படி சொல்லலாம். சொல்வாரு, எங்க ஆயா இதை விட நல்லா பாடுவாங்க.
எல்லா பாடலையும் முழுசா கேட்டுட்டு இது எங்க ஆயா பாடின மாதிரி இல்லைன்னு சொல்லும்போது உங்க மனநிலை எப்படி இருக்கும்?
டார்ச்சர் பண்ற ராஸ்கல், விட்டா கிறுக்கு நாக்கி வாங்கி போட்டுருக்கு.
அவங்க ஆயா இருந்தாங்கன்னா அவங்க கிட்ட டியூஷன் போயிருக்கலாம்.
என்ன ஒரு புத்திசாலித்தனம்.
சார், எல்லாரும் ஆஃப்டர் மேரேஜ் தான் அம்மா பையன் கண்டுபிடிப்பாங்க. ஆனா என்னோட விஷயத்துல லவ் பண்ணும் போதே நான் கண்டுபிடிச்சிட்டேன். லவ்
பெண் தானே, பெண் சாஃப்டா இருப்பான்னு நினைக்காதீங்க. நான் கொஞ்சம் ரகடான ஆள்.
எல்லாரும் அவங்க ஃப்ரெண்ட்ஸ் கிட்ட சொல்லுவாங்க, இல்ல லவ் பண்ண பொண்ணு கிட்ட ப்ரொபோஸ் பண்ணுவாங்க. ஆனா என்னோட ஹஸ்பண்ட் ஃபர்ஸ்ட் போய் அவங்க அம்மா கிட்ட சொல்லி அவங்க அம்மாட்ட பெர்மிஷன் வாங்கினதுக்கு அப்புறம் தான் என்கிட்டயே வந்து சொன்னாங்க சார்.
அவன் கிடக்குறான், இது நல்லா இருக்கு, நல்லா இருக்கு, அப்படியே போடு.
எங்க ரெண்டு பேருக்குள்ள இருக்கிற அண்டர்ஸ்டாண்டிங்கை விட வீட்ல அவங்க ரெண்டு பேரும் தான் ஃபியூச்சர்ல ரொம்ப ஒண்ணா இருக்க போறாங்க. சோ அந்த டைம்ல அவங்க ரெண்டு பேருக்குள்ள அந்த மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங் எதுவும் நடந்துக்கூடாது. சரி, அவங்களுக்கு எந்த அளவுக்கு பிடிச்சிருக்குதுன்னு தெரிஞ்சுக்கணுன்றதுக்காக ஃபர்ஸ்ட் அம்மா கிட்ட போய் சொல்லிட்டேன்.
ஓ, நீ அப்படி வரியா?
இல்ல, நீங்க சொல்லி அவங்க இதை நோ சொல்லியிருந்தா என்ன பண்ணிருப்பீங்க?
இல்ல சார், இல்ல நம்பிக்கை தான் சார். அம்மா மேல நம்பிக்கை, என் மேல நம்பிக்கை.
சார். கண்டிப்பா பண்ணிருக்க மாட்டாங்க. அதே
உனக்கு உண்மை தெரிஞ்சு போச்சு.
இது இல்லாம ஆஃப்டர் மேரேஜ் வந்து டெய்லி காலையில எழுந்து போய் நாங்க ஜாயிண்ட் ஃபேமிலி எல்லாரும் இருக்கோம். அதனால நான் மட்டும் லேட்டா எழுந்து போனா அங்க ப்ராப்ளம் வரும்ட்டு குக் பண்ண
சொல்றேன், மக்களுக்காக சொல்றேன்.
எங்க வீட்டுக்கு ரூம் பெட்ரூமும் கிச்சனும் பக்கத்துல பக்கத்துல இருக்கிறதுனால கிச்சன்ல யார் வந்தாலும் சவுண்ட் கேட்கும். எங்க ரூம்ல அவங்க அம்மா கிச்சன்ல வந்த சத்தம் கேட்டோன்னே எழுந்து போ எழுந்து போ போ செம அப்படின்ட்டு என்னை எழுப்பி விடுறது.
அது என்னமோ தெரியல.
ஒரு நாள் அதே மாதிரி என்னை எழுப்பி விடும்போது சரி நானும் கிச்சனுக்கு எழுந்து போயிட்டு அம்மா எதனா கட் பண்ணுமாமா என்னம்மா செய்யணும்னு போய் கேட்குறேன். அவங்க என்னது கட் பண்ணுமா, மணி என்னன்னு பாத்தியா 2 மணி ஆகுது, இப்போ என்ன கட் பண்ண போறேன்? அவங்க தண்ணி குடிக்க வந்தாங்களா சார்? இல்லையா அம்மா ஒரு 2 நிமிஷம் அந்த தண்ணி குடிக்க கேப்ல கூட கஷ்டப்படக்கூடாது.
ஓகே,
நல்லா இருப்படா போடா, உன்னெல்லாம் ஒண்ணும் பண்ண முடியாது.
அம்மாவை நான் கூப்பிட்டு ஒரு 17 வருஷம் ஆயிடுச்சு. 17 வருஷமா அப்பா கிட்ட நான் பேசுறது கிடையாது. ஆனா நான் அம்மா அம்மான்னு தான் கூப்பிடுவேன்.
அவங்க எப்படி உங்களை கூப்பிடுவாங்க?
நேம் தான் பிரசாந்த்.
ஆமா ஆமா.
இல்ல, அந்த 17 வருஷமா அம்மாவோட பேச மாட்டேன் அப்படின்னு ஒரு வரதம் இருக்கீங்க இல்லையா, அதுக்கு என்ன காரணம்?
மூத்த பையன் பாசம் குறைஞ்சிச்சோ அப்படின்ற ஒரு தாட் இருக்கு.
இது நான் இல்லை, நீங்க தான்.
தம்பிங்க 2 பேர் பண்ணா அது கிடையாது, ரொம்ப சைல்டிஷா இருக்கும். பட் இருந்தாலும் இது நான் ரொம்ப கோத்ரூ பண்ணியிருக்கேன் சின்ன வயசுல இருந்து. இந்த கொஸ்டின் நான் எதிர்பார்க்கல. அம்மான்னு சொல்லுவாங்கன்ற, அம்மா எப்படி கூப்பிடுங்க நான் மறந்துட்டேன். மாவா மீயா அது இவ்வளோ சொல்லும்போது இன்னும் கூப்பிடணும் எனக்கு ஆசை.
உனக்கு பிடிக்குமா? எனக்கும் பிடிக்கும்.
17 வருஷம் ஆனதுனால எப்படி கூப்பிடுவோன்னே.
ஆமா, இவங்களாம் கூப்பிடுவாங்கல்ல, இன்னும் கூப்பிடணும் எனக்கு ஆசை. ஆனா நிஜமா கூப்பிட முடியல.
கல்யாணம் ஆகி ஒரு 2 நாள்லயே, ரெண்டாவது நாள் ஆப்வியஸா ப்ரொவிஷன் வாங்குவோம். 2000 ரூபாய் ஆச்சு எங்க 2 பேருக்கு. ஏன்னா ஒரு உப்பு கூட கிடையாது. கல்யாணம் ஆகி மறுநாள் அவங்க சொன்னாங்க, இதுவே எங்க அம்மாவா இருந்தாக்கா இருக்கிறத வச்சு சமைப்பாங்க.
இது என்ன சொல்லுங்க?
தயிர் சாதம்.
உப்புமாங்க.
சட்னி செஞ்சுட்டேன்னு வச்சுக்கோங்களேன், கடுகு உளுந்து போட்டா தாளிக்கிறதுக்கு போடணும். எங்க அம்மா இவ்வளவு போடவே மாட்டாங்க, நீ என்ன இவ்வளவு போடுற?
நம்ம குடும்பத்துக்கு இதெல்லாம் தேவையா கோபி?
ஈவன் தோ அவங்க அம்மா பையனா இல்ல அப்படின்னு நினைச்சா கூட அவங்க அம்மா என்னென்னலாம் பண்ணுவாங்களோ அது எல்லாமே பிடிக்கும்.
எனக்கு ரொம்ப அம்மா பையனா இருக்கணும்னு தான் ஆசை சின்ன வயசுல இருந்து.
ஒத்துக்கிட மனசு இல்லைனாலும் அதான் நேசம்.
எனக்கு மறுபடியும் அம்மாவா இருந்தாங்கன்னா அவங்களை இன்னும் ரொம்ப நல்லா பார்த்துப்பேன். இது வரைக்கும் அவங்கள பார்த்துக்கிறத விட நான் ட்ரிபிள் ட்ரிபிள் மடங்கு நல்லா பார்த்துப்பேன்.
உங்க அம்மாவை நீங்க இப்ப கூப்பிடுற இந்த மேடையில வார்த்தையா இருந்தா அம்மானா எப்படி கூப்பிடுவீங்க நீங்க? சின்ன வயசுல ஞாபகம் இல்லைன்னு இப்ப கூப்பிடுறாங்க
அம்மான்னு ஃபுல்லா வாயை திறந்து அம்மான்னு கூப்பிடணும், கத்தணும்.
அதாவது செய்யுங்கன்னு சொல்றேன்.
அம்மா.
எது எது என்னென்ன யார் யார் எப்படி எப்படின்னு தெரிஞ்சு போச்சு.
நீங்க அம்மாவை எப்படி கூப்பிடுவீங்க?
மாமா போமான்னு தான் கூப்பிடுவேன். எப்பயாதும் எங்க அப்பா அம்மாவுக்குள்ள சண்டை நடந்தாலும் எங்க அண்ணன் தம்பி ஏதாவது பிடிச்சி திட்டிட்டு இருந்தாங்கன்னா எத்த கத்தா எத்தா விடுத்தா அப்படிப்பேன்.
அவங்க உங்களை எப்படி கூப்பிடுவாங்க?
என்னை எப்போதுமே மணிப்பிள்ளை மணியாரு. எங்க அப்பா என்னை திட்டினாருன்னு வச்சுக்கோங்களேன், நான் சாப்பிடாம போய் படுத்துக்குவேன். எங்க அம்மா பிடிச்சி எங்க அப்பா திட்டுவாரு. எங்க அம்மா என்னை திட்டவே மாட்டாங்க என்ன ஒன்னாலும்.
என்னடா அது புது ட்ரெண்டா இருக்கு.
நீங்க எப்படி உங்க அம்மாவை கூப்பிடுவீங்க?
மான் தான் கூப்பிடுவேன். ஆனா இப்ப மேரேஜ்க்கு அப்புறம் என்ன ஆயிடுச்சுன்னா ஒய்ஃபையும் மான் கூப்பிடுறேன். இப்ப இவங்க கிட்டயும் இது மாதிரி பேச ஆரம்பிச்சா இப்ப வெளியே வந்து மா அப்படின்னு கூப்பிட்டா ரெண்டு பேரும் திரும்பி பாக்குறாங்க. என்ன ரெண்டு பேரும் திரும்பி பாக்குறாங்க. உடனே என்ன பண்ணியாச்சு, அம்மா மட்டும் கொஞ்சம் லவுடா மா அப்படின்னு கூப்பிடு, இவங்க கிட்ட கொஞ்சம் சாஃப்டா மா என்னம்மா பண்ற அப்படின்றது.
என்ன ஒரு புத்திசாலித்தனம்.
நான் எப்பவுமே வாடி போடின்னு தான் கூப்பிடுவேன் சார். அம்மா வந்து ஒரு ஃப்ரெண்டு எப்படி கூப்பிடணும் அந்த மாதிரி, என்னடி பண்ணுகிற, என்னடி சமைச்ச, என்ன
என்னடி சமைச்ச,
அதெல்லாம் சிரிச்சுக்கணும். அதை வந்து ரொம்ப
பொண்டாட்டி கூப்பிடுற பழக்கம் இதே பழக்கம் தானே?
இல்ல, அதை விட கொஞ்சம் ஆஷா தான் பொண்டாட்டி கிட்ட போவோம் சார். பொண்டாட்டியே வல்கரா தான் பேசுவோம்.
வல்கரா பேசுவீங்களா?
அடங்கொம்மால.
நீங்க அம்மாவை பேசுறீங்க ஓகே, பட் அதை நீங்க ஜஸ்டிஃபை பண்ணி வைஃபை நீங்க வல்கரா பேசுறது ரொம்ப ரொம்ப தப்பு. அது நீங்க பேசக்கூடாது சார்.
நீங்க சொல்ல
is it
சொல்ல வர்றது புரிஞ்சிருச்சு. மைக் அவங்க ஒய்ஃப் கேக்குறாங்க, கொடுங்க.
அவங்க அம்மாவை வாடி போடின்னு கூப்பிடுற உரிமையும் என்கிட்ட அட்வான்டேஜ் எடுத்து பேசுறதும் அவங்க எங்களுக்குள்ள இருக்கிற ஒரு அன்பு தான் சார்.
என்னென்ன சொல்றோம் பாருங்க, கம்பி கட்டுற கதையெல்லாம்.
எனக்கு சின்ன வயசுல இருந்து ஃப்ரெண்டுங்க பழக்கத்தை விட எங்க அப்பா வந்து ஒரு சைலண்ட் கேரக்டர். எங்க அப்பா வந்து என்கிட்ட பேச மாட்டார், பழக மாட்டார், கொஞ்சம் மாட்டார், எதுவும் பண்ண மாட்டார்.
மாமா மடையா
எனக்கு புத்தி தெரிஞ்ச வயசுல இருந்து எங்க அம்மா தான் எல்லா விஷயத்திலும் மோட்டிவ் பண்ணுவாங்க. மண்ணில் போய் ஊந்து முட்டி தேய்ச்சின்னு வந்தோமா, முட்டி தேய்ச்சின்னு நல்லா தேய்ச்சிக்கோ, காஞ்சிரும், பயப்படாத, விளையாடுறத மறந்துடாத, திருப்பி போய் விளையாடு.
ஏய், என்னைய வச்சு ஒன்னும் காமெடி கிமெடி பண்ணலையே.
அப்ப அதே மாதிரி தான் என் ஃப்ரெண்டுங்களும் பழகுனாங்க. அப்போ ஒரு ஃப்ரெண்டு கிட்ட தான் நம்ம எப்பவுமே ஒரு அதிகப்படியான நாட்களை கழிக்கிறோம். அதை வந்து வீட்டில் எனக்கு கழிக்கும் போது எங்க அம்மா எனக்கு ஒரு ஃப்ரெண்டு மாதிரியே தெரிஞ்சாங்க.
ஆமா ஆமா
தெரிஞ்சாங்க. ஒரு ஃப்ரெண்டு மாதிரியே தெரியும் போது எங்க அம்மாவை வந்து நான் ஒரு ஃப்ரெண்டு எப்படி வா மச்சான் போ மச்சான் வாடா அது மாதிரி கூப்பிடும் போது அம்மாவையும் வாடி பொடின்னு கூப்பிடுறதுல ஒரு பயங்கர அன்னோன்யம் கிடைச்சது.
இருக்குமோ ஒருவேளை, இருக்குமோ இருக்குமோ ஒருவேளை இருக்கும்.
உலகத்துல இருக்கிற புனிதமான உறவே அம்மா தான். அந்த அம்மான்ற உறவுக்கு நான் அம்மான்னு ஒரு பேர் வச்சு அம்மா கூப்பிடுறதுனால அம்மா கிடையாது. அம்மாவை அடி மனசுல இருந்து என்ன கூப்பிடுறோமோ அதான் அம்மா.
Is it?
அதே அன்பை எங்க ஒய்ஃப் என்கிட்ட காமிக்கிறாங்க. அதாவது அதை விட கொஞ்சம் அதிகமாவே காமிக்கிறாங்க. அதனால அம்மாவை விட அதிக அன்பு காட்டுற பெஸ்ட் ஃப்ரெண்டு கிட்ட காட்டுற ஒரு இதை தான் வல்கரா யூஸ் பண்றேன்.
வேணாம்டா வேணாம்டா வேணாம்டா.
மைக்க வைடா நீ மாலா. ஃபர்ஸ்ட் வெளில போடா. சொல்றேன், மைக்க ஃபர்ஸ்ட் வெளில போனி மாலா.
புரியல சார்.
புரியல? என்ன புரியல? உங்க அம்மா வாடி போடுங்க கேப்பா பேசுவீங்க, உங்க ஒய்ஃப் எப்படி பேசுவீங்க, அதை நான் பார்த்துட்டு சும்மா இருக்கணுமா?
அதெல்லாம் சொல்லக்கூடாது, அதெல்லாம் சொல்லக்கூடாது. ஏன் சொல்றடி? அதெல்லாம் நீ சொல்லக்கூடாது. வா வா வா.
சார் எங்க அம்மா நான் பேசுறேன், என் ஒய்ஃப் நான்
உங்க அம்மா வந்த ஸ்டேஜ்ல வந்து இப்படி பேசுவீங்களா?
சார் என்னோட அன்பை நீங்க எப்படி காட்டுவீங்கன்னு கேட்டீங்க, நான் அதை சொல்றேன் ரியாலிட்டியில.
நான் பேசுறேன் லூசுங்கறா, பைத்தியக்காரனா? பைத்தியக்காரனா?
நான் இப்ப பேசுனதுக்கு உங்களுக்கு எப்படி இருக்கு? இந்த ஸ்டேஜ்ல எனக்குன்னு ஒரு டெக்கோரம் இருக்குல்ல?
ஆமா.
அப்படிதான் நான் பேசணும். உங்களுக்கு புரியுதா? உங்களுக்கு நான் உங்கள்ட்ட எப்படி கேள்வி கேட்கணும்? சார் ஏன் சார் இப்படி பேசுறீங்க அப்படிதான் கேட்கணும்.
ஆமா ஆமா.
வச்சுட்டு மைக் வச்சுட்டு வெளில போடானா என்ன என்ன ஆகுது உங்களுக்கு ஒரு ஸ்டேஜ்ல?
ஒரு எமோஷன் ஆகுது.
என்ன இவர்
ஓ, இங்க படுத்துற நிமிஷம்னால தாங்க முடியலையே, தலை வலிக்குதுடா.
தேவையில்லாம எதுக்கு இப்படி பேசுறாரு? இப்ப என்ன நடந்துச்சு உங்களுக்கு புரியுதா? உங்களுக்கு இப்ப நீங்க என்ன சொல்றீங்க உங்களை டிஃபெண்ட் பண்றதுக்கு? சார் எங்க அம்மா பேசுற, நீங்க ஏன் சார் இப்படி பேசுறீங்க?
ஆமா சார். ஆமா சார்.
சார் அது உங்க அம்மாவா இருக்கலாம், உங்க மனைவியா இருக்கலாம். உங்க வீட்டுக்குள்ள இருக்கும்போது எதுவுமே வெளில தெரியாது.
சோகா சொன்னேன். என் மனசுலயே அதான், என் மாமா மனசுலயே அதான்.